நம்ம தலைவன் கமலஹாசன் அவர்கள் தக் லைஃப் திரைப்படத்துக்கு ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளும். அதில் ரொம்ப சிறப்பான சம்பவம் செஞ்சு விட்டாப்படி. எங்கே கில்லுனா எப்படி ப்ரொமோஷன் ஆகுங்கிறது இவருக்கு தெரியாததாங்க. இவர் உலக நாயகங்க. இன்றைக்கி எந்த டிவியை திருப்பினாலும் தக் லைஃப் கமலஹாசன் கமலஹாசன் இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த கன்னடர்கள், கன்னடம், தமிழ் இந்த பிரச்சனைலாம் காலங்காலமாக இருக்குது. இதுக்காகலாம் இங்கே யாரும் எதையும் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாதுங்க. உண்மையில் நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் சொந்தக்காரை கூட்டு வந்திருக்கோம். அவர் மலையாளியாக இருக்கலாம், தெலுங்கராக இருக்கலாம், இந்தியா இருக்கலாம், மராட்டியாக இருக்கலாம், பீகாரியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கட்டும், நம்ம முன்னுரிமை கொடுப்போம் அவங்களுக்கு வந்து. அப்போ அந்த மாதிரி திரு ராஜ்குமார் அவர்களின் குடும்பம், கன்னட சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் மாதிரி அங்கே அவரோட குடும்பத்தோட காலங்காலமாக சிறு வயதுலேருந்தே நட்பு பாராட்டிக்கிட்டு வர்ற ஒரு கமலஹாசன். அவங்க அப்பா காலத்திலேருந்து தனிப்பட்ட முறையில் அவ்வளோ அன்பு ராஜ்குமார் மேலே. அதே மாதிரி அவரோட பிள்ளைகள் சிவராஜ்குமார், புனித்குமார் எல்லார் மேலேயும் நல்லா நட்பு பாராட்டுறாரு. அப்போ அதுக்காக அவர் சிவராஜ்குமாரை அங்கே அழைச்சிட்டு வந்திருந்தார். அப்போ ஒருத்த அன்பை நம்ம வெளிப்படுத்தணும்னா அவர் அழகாக ஆரம்பித்தார் கமலஹாசன். உயிரே உறவே தமிழே, தமிழில் இருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு ஒரு சகோதரத்துவத்தோடு அவர் சொன்னார். மொத உயிர், அடுத்து உறவு, அடுத்து தாங்க மொழி. அந்த மாதிரி தான் வச்சுருக்காரு. அந்த மொழியில் நீ முன்னாடி இருந்தா என்ன, நான் முன்னாடி இருந்தா என்ன, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள்னு தான் சொல்ல வர்றாரு கமலஹாசன். தமிழ்லேருந்து வந்தது கன்னடம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதை ஏற்றுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த குறுகிய எண்ணம் படைத்தவங்க இருக்காங்கல்ல, இந்த மொழியை தூக்கி பிடிக்கிற ஆளுக, அதே மாதிரி இனத்தை தூக்கி பிடிக்கிற ஆளுக, இந்த மதத்தை தூக்கி பிடிக்கிற ஆளுக, இந்த கூட்டமெல்லாம் என்றைக்கும் பெரிய அளவில் வரவே வராது. ஆனால் அங்கங்கே வைரஸ் கிருமி, கொரோனா கிருமிகள் மாதிரி இருக்கும். திடீர்னு அப்படியே தலையை தூக்கி காட்டும், அடுத்து காணாமல் போயிடும். அதே மாதிரி கன்னடத்தில் ஒரு சில இந்த தெருவில் சண்டை போடுறவங்க மாதிரி போய் இந்த போஸ்டரை கிழிக்கிறது, எதையாவது மையடிச்சு விடுறது, இந்த வேலையை செஞ்சிட்டாங்க. இதை போய் சமூக ஊடகங்கள்லையும் டிவிலையும் காட்டி மொத்தத்தில் எப்படியோ எங்கள் தக்லைப்பு குடும்பத்துக்கு ஒரு மகிழ்ச்சின்னே சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக அவங்க படம் பேன் இண்டியா மூவியாக வருது. வேறனா கர்நாடகா வேணால் தவிர்த்து மிச்சம் எல்லா இடத்துலையும் நல்லா வசூலாகும். அந்த அளவுக்கு விளம்பரம் ஆயிருச்சு, போய் சேர்ந்துருச்சு. அது என்னடா தக் லைஃப்னு ஒரு படம்னு ஒவ்வொருத்தனும் பேச ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு உலக நாயகன் வகையாக செஞ்சு விட்டா அப்படி. அதே மாதிரி திரு மோடிஜி வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் இப்போ தமிழ் உலகத்திலே தொன்மையான மொழி, பழமையான மொழின்னு புகழ்றாரு. அதுக்காக எந்த பீகாரியோ உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்களோ மராட்டியை சேர்ந்தவங்களோ ஏன் நீ என் மொழியை சொல்லலை அப்படின்னு கேட்கலையேங்க. ஆனால் அவருக்கு வட இந்தியாவில் தானே அதிக ஓட்டு விழுகுது. அதே மாதிரி தான் மொழி ஒரு பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். திரு கமலஹாசன் அவர்கள் திரு ராஜ்குமார் குடும்பத்தின் மீது கொண்ட அன்பால் கூட்டு வந்து உயிரே உறவே தமிழேன்னு சொன்னார். அதுவும் போக அவர் நியமன எம்பியாக வேறு ஆக போகிறாரு. அதுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். கமலஹாசன் அவர்கள் ஒரு விளம்பரம் எப்படி பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அதை எப்படியோ நேக்காக கரெக்டாக கோல் போட்டார். இதனால் இங்கே தமிழர்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. இங்கே ஒரு தமிழன் கூட கன்னடனை எதிர்த்து பேசலை, கன்னட மொழியை குறைச்சி பேசலை. இப்போ வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் ஆர்வலர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, மொழி தானங்க, இவர் மொழியை அவர் கூட்டி பேசியிருக்காரு, அதே மாதிரி அங்கே போனால் அவங்க மொழியை அவங்க கூட்டி பேசுவாங்க. அப்படித்தான் சமாதானமாக போகிறாங்களே ஒழுக யாரும் வன்முறையை கையாளலை. ஆனால் கர்நாடகாவில் அந்த இளைஞர்கள் செய்கிறத பார்க்கும்போது அங்கே இருக்கிற அரசாங்கம் அப்போ அந்த அளவில் தான் இருக்குது அப்படின்னு நம்மளால் ஒரு யூகிக்க முடியுது. ஏன்னா அதை ஊக்குவிக்குது அந்த கர்நாடகா அரசாங்கம். அதிகபட்சம் நல்ல கல்வி அறிவு இருக்கிற மக்கள் அதை செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்களோட கலாச்சாரம் எப்படி இருக்குது, கர்நாடகா மக்களோட கலாச்சாரம் எப்படிங்கிறது இது உலகம் முழுக்க போய் சேர்ந்துருக்கு. உண்மையிலே இது கன்னடர்களுக்கு தலைகுனிவுன்னு தான் சொல்லணும். திரு கமலஹாசன் அவர்களின் தக் லைஃப் நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிறது வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிடுவோம். அதே மாதிரி திரு ராஜ்குமார் அவர்களும் அவங்க பையன் சிவராஜ்குமார் அவர்களும் கமலுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.